السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأتباعه أجمعين. ما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تأكلوا أموالكم بينكم بالباطل إلا أن تكون تجارة عن تراض منكم ولا تقتلوا أنفسكم إن الله كان بكم رحيما. قال النبي صلى الله عليه وسلم: لا يحل مال امرئ إلا بطيب نفس منه، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை கபூல் செய்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் தக்வா என்னும் இறையச்சத்தை எடுத்து நடப்பதற்கான பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, மார்க்கத்திலே வருமானத்தை பற்றி அது ஹலாலாக இருக்க வேண்டும். நாம் அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும், நாம் அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொரு சேவையும், நாம் அனுபவிக்கக்கூடிய அது ஒரு பைசாவாக இருந்தாலும் கூட அது ஹலாலானதாக இருக்க வேண்டும். ஹராமை விட்டும் தப்பித்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி மார்க்கம் பல விதங்களில் அதை வலியுறுத்துகிறது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், லா தஅக்குலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்தில். உங்களில் சிலருடைய செல்வங்களை சிலர் அநியாயமான முறையில் சாப்பிட வேண்டாம். ஒருவருக்கு திருப்தி இல்லாமல் இன்னொருவர் அதை எடுத்து அனுபவித்துக் கொள்ள வேண்டாம்.
என்று அல்லாஹு தஆலா குர்ஆனிலே இந்த கருத்தை பல இடங்களில் வலியுறுத்தி சொல்வார். வருமானம் என்பது நாம் செலவு செய்யக்கூடிய ஒவ்வொரு பைசாவும் அது ஹலாலானதாக இருக்க வேண்டும் என்பதிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி வருகிறது. இதா ஸல்ல சுபஹ ஹீன யுஸல்லிமு, சுபஹ் தொழுகையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடித்து விடுவார்களேயானால், சலாம் கொடுப்பார்களேயானால் இப்படி ஒரு துஆவை செய்வார்கள். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வ ரிஸ்கன் தய்யிபா வ அமலன் முத்தகப்பலா என்கிற ஒரு துஆவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபஹ் தொழுத பிறகு துஆ செய்வார்கள் என்று இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மூன்று விஷயங்களை கேட்கிறார்கள் காலங்காத்தால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளை ஆரம்பிக்கும் பொழுது, யா அல்லாஹ் இன்னா அல்லாஹும்ம இன்னா அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா, யா அல்லாஹ் நஃபா தரக்கூடிய பயன் தரக்கூடிய கல்வியை நான் உன்னிடத்திலே கேட்கிறேன். காலையிலிருந்து மாலை வரை, விடிந்ததிலிருந்து சூரியன் மறையும் வரை அல்ல, இரவு தூங்கும் வரையிலும் ஏராளமான விஷயங்களை தெரிந்து கொள்கிறோம், படித்துக் கொள்கிறோம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்கிறார்கள், இல்மன் நாஃபியா, அது எனக்கு பயன் தரக்கூடிய கல்வியை கேட்கிறேன். எதையெல்லாம் எதையெல்லாம் குப்பையாக இருக்கிறதோ அதை விட்டுமெல்லாம் எங்களை பாதுகாத்துகிறது. மொபைலை திறந்தால் தூங்கி முழுக்கும் பொழுதே மொபைலை திறக்கிறோம். தூங்கும் பொழுது கடைசியிலே கண்மூடும் வரையிலும் மொபைலிலே கண்டிருக்கிறது. எதை எதையோ படிக்கிறோம், எப்படி எப்படியோ பார்க்கிறோம். ஆனால் அதற்கு நமக்கு பயன் கொடுக்குமா பயன் கொடுக்காதா என்பதை பற்றி தெரியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்கிறார்கள், காலையிலே நஃபா தரக்கூடிய பயன் தரக்கூடிய கல்வி, எந்த இல்மின் மூலமாக எந்த அறிவின் மூலமாக என்னுடைய ஆக்கிரத்து மேம்படுமோ, அது என்னுடைய துனியாவிலும் அது பயன் தரக்கூடியதாக இருக்குமோ, அப்படிப்பட்ட கல்வியை கேட்கிறேன். இரண்டாவதாக கேட்பார்கள், ஒரு ரிஸ்கன் தய்யிபா, ஹலாலான உணவை கேட்கிறேன். இன்று கண்டிப்பாக நீ ரிசுக்கை கொடுப்பாய், ஆனால் அந்த ரிசுக்கை எந்த வழியில் கொடுக்கிறாய் என்று தெரியாது, எப்படி கொடுக்கிறாய் என்று தெரியாது. நாங்கள் உண்ணக்கூடிய ஒவ்வொரு உணவும் அது ஹலாலா ஹலாலானதை கொடுப்பாயாக. காலையிலிருந்து நாள் ஆரம்பித்ததிலிருந்து இரவு தூங்கும் வரையிலும் ஒரு டீ குடிப்பதாக இருந்தாலும் கூட அதுவும் ஹலாலை தையிபாவாக ஹலாலானதாக இருக்க வேண்டும் என்று உன்னிடத்திலே கேட்கிறேன். மூன்றாவதாக கேட்டார்கள், அமலம் முத்தகப்பலா, நான் செய்யக்கூடிய அமல் உன்னிடத்திலே அங்கீகரிக்கப்பட்டதான அமலாக கேட்கிறேன். எல்லா அமல்களும், தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ், எத்தனை அமல்கள் இருக்கிறதோ அது மட்டுமல்ல, எதையெல்லாம் நாம் செய்கிறோமோ அதுவெல்லாம் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட வேண்டும். நாம் தூங்குவதும் சரி, விழிப்பதும் சரி, சாப்பிடுவதும் சரி, நடப்பதும் சரி, சம்பாதிப்பதும் சரி, குடும்பத்தோடு வாழ்வதும் சரி, எல்லாமே ஒரு அமல். அந்த அமல் உன்னிடத்திலே அங்கீகரிக்கப்பட வேண்டும். அந்த அமல் நல்லதாக இருக்க வேண்டும், ஹலாலானதாக இருக்க வேண்டும். நீ தடை செய்யப்பட்ட விதத்தில் இருக்கக்கூடாது என்கிற இந்த மூன்று துவாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபுஹ் தொழுகைக்கு பிறகு கேட்பார்கள் என்று ஹதீஸிலே பார்க்கிறோம். ஹலாலான உணவு, ஹலால் என்பதற்கு ஒவ்வொரு நாளும் உண்ணக்கூடிய உணவிலே அதிலே ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள் என்றால், நாம் உண்ணக்கூடிய உணவு மட்டுமல்ல, மற்றவர்களுடைய உணவையும் ஹலாலாக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், லா யஹில்லு மாலு இம்ரிஇன் இல்லா பிஸீபி நஃப்ஸின் மின்ஹு. ஒரு நபருடைய சொத்து, ஒரு நபருடைய செல்வம் ஹலாலாகாது அவருடைய முழு மனதிருப்தி இல்லாமல், அவருடைய முழுமையான மனதிருப்தி இல்லாமல் அவருக்கு சொந்தமான சொத்து நமக்கு ஹலால் கிடையாது. வட்டி வாங்குகிறோம், அது ஹலால் ஆகாது. லஞ்சம் அது ஹலால் ஆகாது. ஊழல் அது ஹலால் ஆகாது. இதுவெல்லாம் தடை செய்யப்பட்டவை. அதே சமயத்திலே சில சமயங்களில் யாராவது கடையில் நிற்கிறோம், வாங்க டீ குடிக்கலாம்னு கூப்பிடுறாங்க, போறோம் டீ குடிக்கிறோம். யதார்த்தமாக சொல்லக்கூடிய ஒன்று இருக்குது, வலியுறுத்தி சொல்வது ஒன்று இருக்குது. யதார்த்தமாக சும்மா பேச்சுக்கு சொன்னார், நம்ம போயிட்டோம். ஆனால் அவர் அதை விரும்பலை, அதை ஏற்றுக்கொள்ளலை, அவர் மனதளவில் அதை அதை விரும்பவில்லை என்று சொன்னால் அது நமக்கு தெரியவே செய்யாது. இது மாதிரியான சமயத்திலே அழைப்பவர்கள் எப்படி அழைக்க வேண்டும் என்று சொன்னால், மனதிலே இஷ்டம் இருந்தால் அழைக்கணும், இல்லாட்டி வாயை திறக்கக்கூடாது. ஏனென்றால் அவருக்கு தெரியாது வருபவருக்கு, இவர் உண்மையிலேயே எனக்கு வாங்கி தர வேண்டும் என்கிற நியத்தில் அழைக்கிறாரா, பேச்சினுடைய தொழில் புரிந்து கொள்ளலாம் என்பது வேறு விஷயம். அதே சமயத்திலே நாம் ஒருவருக்கு டீ குடி வாங்கி கொடுக்கும் பொழுது கூட, ஆக வந்து சும்மா சொன்னா வந்து குடிக்க வந்துட்டாரே என்கிற சிந்தனை இருக்கிறதே, அது நல்ல நாகரிகம் கிடையாது. அழைத்தோம் வந்தால் அவருக்கு அந்த ரிசுக்கை ஹலாலாக்கி கொடுக்க வேண்டும், அவர் சாப்பிடக்கூடிய உணவை ஹலாலாக்கி கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் நாம் ஏன் அழைக்க வேண்டும்? நம்முடைய வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு அர்த்தம் உண்டு, வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு சட்டமும் உண்டு. கூப்பிட்டது நாம் தான், பிறகு அதை நாம் விரும்பாமல் இருப்பது அது நம்முடைய தவறு. அவர் வந்து சாப்பிட்டுட்டு போயிடுவார், அவருக்கு எனக்கு விருப்பம் இல்லாமல் சாப்பிட்டார், அதனால ஹராம் என்று சொன்னால் அவருக்கு என்ன தெரியும்? அது பல விதங்களிலே ஒரு ஆள் கடன் வாங்கினார், கடன் வாங்கிவிட்டால் கடனை திருப்பி கொடுக்காமல் வஃபாத்தாகிவிட்டால் பெரும் பாவம். ஷஹீதாக இருந்தாலும் கூட அவர் சொர்க்கத்திற்கு செல்வதற்கு தடையாக இருப்பது கடன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படி கடன் வாங்கும் பொழுது கடன் கொடுத்தவர் அதை கவனத்தில் கொள்ள வேண்டும். கடன் வாங்குகிறவர்கள் சிரமத்தில் வாங்கலாம், அல்லது வாங்கி வாங்கிவிட்டு வேண்டுமென்று தள்ளி போடலாம், பல நிலையில் இருக்கலாம். அவர் அப்படி இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் கடன் கொடுத்தவருக்கும் ஒரு பொறுப்பு இருக்கிறது. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லுவான், வஇன் கான து உஸ்ரத்தின் ஃபனவிரத்துன் இலா மைஸரா. நல்ல வசதியுள்ளவராக இருக்கிறார், அவர் கடன் கொடுத்திருக்கிறார், ஆனால் யார் கடன் வாங்கினாரோ அவர் வசதி இல்லாமல் இருக்கிறார். வஇன் கான து உஸ்ரத்தின், அவர் சிரமத்தில் இருக்கிறார், அவர் கஷ்டத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் அவரை அவசரப்படுத்தாதீங்க. பணம் இறக்கும் இல்லாமல் அவருக்கு வை வசதி வாய்ப்பு வரும் வரையிலும் தவணை கொடுங்கள். அதற்கடுத்து அல்லாஹ் இன்னொரு விஷயத்தை சொல்லுவான், வசதி வாய்ப்பு வரும் வரை தவணை கொடுங்கள். ஒரு கால் வசதி வாய்ப்பே வரவில்லை என்றால் என்ன செய்யறது? அல்லாஹ் சொல்லுவான், வஅன் தஸத்தகு கைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன். நீங்கள் அதை மன்னித்து விடுவது, அதை அவருக்கு சதக்காவாக விட்டு விடுவது, நீங்கள் அதனுடைய பலனை அறிந்திருந்தால் அதுதான் உங்களுக்கு சிறந்தது என்று அல்லாஹ் சொல்லுவார். கடனோட மூத்தா போனால் அவர் ஆத்திரத்தில் படுகிற நஷ்டம் சாதாரணமானதல்ல. எந்த நம்மள்ட்ட கடன் வாங்கி இருக்கிறாரு, அவர் வஃபாத் ஆயிட்டாரு, மன்னிச்சு விடுறது நமக்கு பெரிய சிரமம் கிடையாது. அவர் நாளைக்கு சொர்க்கத்துக்கு போறது காரணமா. வான் தசத்தகு கைருல் லக்கும், நீங்கள் மன்னித்து விட்டால் அதை சதக்காவாக நினைத்துக் கொண்டால் அது உங்களுக்கு சிறந்தது. நாளைக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்படக்கூடாதல்ல, பாதுகாக்க வேண்டும். நாம் யாரிடமாவது வாங்கியிருந்து நம்மால் கொடுக்க முடியவில்லையால் எப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்படும்? அந்த கடன் சொர்க்கத்தை விட்டும் தடுத்து நிற்கும். எனவே செல்வந்தர்களுக்கும் கடன் கொடுத்தவர்களுக்கும் பொறுப்பு இருக்கிறது. அவருடைய கடனை ஹலாலாக்கி வைக்க வேண்டும். அவருடைய ஆத்திரத்திலே பிடி ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக வேண்டும். அதே சமயத்திலே ஒருத்தர் கடன் வாங்கிட்டாரு, நிறைய கடன் வாங்கி வச்சிருக்கிறாரு, பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்க. சரீரத்தினுடைய பார்வையில அதாவது உரிமை என்பது, பொருளாதார உரிமை என்பது தனிப்பட்ட உரிமை. தந்தை இடத்திலே செல்வம் இருந்தால் அது அவருடைய செல்வம், மகனிடத்திலே செல்வம் இருந்தால் அது அவருடைய செல்வம். மகன் தான் கையில் உரிமையோடு வைத்திருக்கக்கூடிய செல்வத்திற்கு மகன் தான் சக்காத்து கொடுக்க வேண்டுமே தவிர தந்தை கொடுக்க வேண்டிய தேவையில்லை. அதே போன்று தந்தை தன்னுடைய உரிமையின் கீழ் வைத்திருக்கக்கூடிய சொத்துக்களுக்கு, செல்வத்திற்கு தந்தை தான் கொடுக்க வேண்டுமே தவிர மகன் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. இரண்டு பேருடைய உரிமையும் தனித்தனி. லிர்ரிஜாலி நஸீபும் மிம்மக்தஸபு வலின் நிசாஇ நஸீபும் மிம்மக்தஸபுன். ஆண்களுக்கு அவர்கள் சம்பாதித்த ஒன்றில் அவர்களுக்கு பங்கு இருக்கிறது, பெண்களுக்கும் அவர்கள் எதை சம்பாதித்தார்களோ அதிலே பங்கு இருக்கிறது. அவரவர்களுடைய உரிமை தனி. கணவன் கணவன் தான் தக்காத்து கொடுக்கணும், மனைவி இடத்திலே நகை இருந்தால் மனைவி தான் தக்காத்து கொடுக்க வேண்டும். பொறுப்பானவர்கள் அவரவர்கள், மற்றவர்கள் கொடுக்க வேண்டிய கட்டாயமோ கடமையோ இல்லை. அதே போன்று தந்தை கடன் வாங்கியிருந்தால் தந்தை தான் கொடுக்க வேண்டும், மகனின் மீது கட்டாயம் கிடையாது. தந்தையினுடைய கடனை நிறைவேற்றியாக வேண்டும் என்று சரியத்துடைய சட்டப்படி மகனுடைய பொறுப்பல்ல. ஒரு கால் தந்தை கடன் கொடுக்கவில்லை, தந்தை கடன் திருப்பி கொடுக்கவில்லை, மகனும் கொடுக்காமல் விட்டுவிட்டார் என்றால் கியாமத்திலே மகனிடத்திலே கேள்வி வராது, ஏன் உன்னுடைய தந்தையின் கடனை கொடுக்கவில்லை என்று. ஆனால் அதே சமயத்தில் தந்தையினுடைய கடனை நிறைவேற்றி விடுவது அவருடைய ஆத்திரத்தை மன்னிப்பதற்கு காரணமாக அமையும். மகனுக்கு தந்தையினுடைய ஆத்திரத்தின் மீது அக்கறை இருந்தால், தந்தை சுவர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்ற அக்கறை இருந்தால் அவர் தன்னுடைய தந்தையின் கடனில் அக்கறைப்படுவார். பத்து லட்சம் ரூபாய் கடன் வாங்கிட்டு மூத்தாயிட்டாரு, அஞ்சு லட்சம் ரூபாய் கடன் வாங்கிட்டு மூத்தாயிட்டாரு. இப்ப வந்து அத்தா மூத்தான பிறகு மகன்ட வந்து நீதான் கொடுக்கணும்னு யாரும் உரிமையோடு கேட்க முடியாது, கேட்கறதுக்கு அருகதை இல்லை. அவர் எந்த சொத்தையும் விட்டு செல்லவில்லை என்று சொன்னால் மகன் அதை நிறைவேற்ற வேண்டிய கட்டாயம் இல்லை. ஆனால் அதே சமயத்திலே அது அவருடைய ஆக்கிரத்திற்கு நஷ்டத்தை கொடுக்கும் என்பதை ஒரு மகன் உணரும் போது அவருக்கு வசதி வாய்ப்பு இருக்கிறது, அவர் உழைக்கிறார், சம்பாதிக்கிறார் என்று சொன்னால் என்னுடைய தந்தையினுடைய கடனுக்கு நான் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன் என்று சொல்வது ஆக உயர்ந்த தன்மை.
அவர் கடன் வாங்கியிருக்கிறாரா, என்னிடத்திலே வாங்கிக் கொள்ளுங்கள். அவர் ஹயாத்தாக இருக்கும்போது கூட அவர் சிரமப்படுகிறார், மகன் வசதியாக இருக்கிறார், தந்தையினுடைய கடனை அடையுங்கள், ஆக்கிரத்திலே உயர்ந்த அந்தஸ்தையும் தரஜாவையும் பெற்றுத்தரும். இன்னொரு விஷயத்தையும் இங்கே கவனிக்க வேண்டும். சிலர் அத்தாவுடைய கடனை நிறைவேற்றிடுறாங்க, பத்து லட்சம் இருபது லட்சம் கடன் கொடுத்துட்றாங்க. அதுக்கு பிறகு அத்தா வஃபாத்தாகிறாங்க. வஃபாத்தான பிறகு சொத்து பங்கீடு நடக்குது. அந்த சமயத்துல யார் பத்து லட்சம் கடனை நிறைவேற்றினாரோ அவர் வந்து சொல்றாரு, நான் பத்து லட்சம் ரூபாய் கடனை கொடுத்துருக்கிறேன், அதனால எனக்கு அதிகப்படியாக சொத்துல பங்கு வேணுங்கிறாங்க. மற்ற வாரிசுகள் சொல்றாங்க, இல்லை உங்களுக்கு என்ன உண்டு அதை மட்டும் வாங்கிட்டு போங்க, நான் பத்து லட்ச ரூபாய் கடன் நான் தானே அடைச்சேன், அப்ப எனக்கு அதிகப்படியாக வரணுமே. இதற்கும் அவருக்கு உரிமை கிடையாது கேட்பதற்கு. ஏனென்றால் தந்தைக்காக அடைத்த கடன் அவர் விரும்பி செய்தவை, அவராக விரும்பி செய்திருக்கிறார், அதற்கு அவருக்கு நன்மை உண்டு. ஆனால் நான் இப்படி கொடுத்திருக்கிறேன், கொடுக்கும் பொழுது எதுவுமே சொல்லவில்லை, அவராக விரும்பி செய்தார், தந்தையினுடைய ஆத்திரத்தின் மீது அக்கறை வைத்து செய்தார் என்றால் பிறகு சொத்து பங்கீடு நடக்கும் பொழுது மார்க்கத்தினுடைய வாரிசுரிமை சட்டத்தின் அடிப்படையில் தான் சொத்து பங்கீடு நடக்குமே தவிர இந்த பத்து லட்சத்தை கொடுத்ததினால் எனக்கு அதிகமாக வேண்டும் என்று உரிமை கோருவதற்கு அவருக்கு உரிமை இருக்காது. ஆனால் அதே சமயத்தில் விட்டுக் கொடுக்க வேண்டும். சொத்து பிரச்சனைகளில் இன்று ஏராளமான சண்டைகள், அண்ணன் தம்பிகளுக்கு மத்தியில், அக்கா தங்கச்சிக்கு மத்தியில், பிள்ளைகளுக்கு மத்தியில் நிறைய சண்டைகள். ஆனால் விட்டுக் கொடுக்கக்கூடிய மனோநிலை இல்லாமல் போனதன் காரணமாக, சரி அவர் தான் கடன் கூட அடைச்சிருக்கிறாரு, நம்ம கொஞ்சம் விட்டுக் கொடுப்போம், நம்ம ஒன்று கடனையும் அடைக்கல, அவர் பத்து லட்சம் ரூபாய் கடன் ஒரு சாதாரணமான தொகை அல்ல அது, அதனால அவர் கடனை அடைத்திருக்கிறார் என்பதற்காக நாம் கொஞ்சம் அவருக்கு விட்டுக் கொடுப்போம், சொத்திலே கொஞ்சம் அதிகமாக்கி கொடுப்போம். இது அவருடைய சொத்தையும் ஹலாலாக்குவதற்கு நாம் உதவி செய்ததாக அமையும். அவர் அவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறார், இப்பொழுது நம்ம கஷ்டமில்லாமல் எல்லா சொத்தையும் வாங்கிட்டு போறதுக்கு தயாராக வந்திருக்கிறோம் என்று சொன்னால் விட்டுக் கொடுக்கக்கூடிய மனோநிலை இல்லை. அப்படி விட்டுக் கொடுக்கக்கூடிய மனோநிலை இல்லாததன் காரணமாக ஒரு கால் அவர் பத்து லட்சம் ரூபாய் கடன் அடைச்சாருங்க. அடைக்கும் போது சொன்னாரு, நான் இப்பொழுது இவருடைய அத்தாவுடைய கடன் அடைச்சிருக்கிறேன், அத்தா வஃபாத்தான பிறகு அந்த சொத்திலிருந்து பத்து லட்சம் ரூபாய் நான் வாங்கிக் கொள்வேன் நிபந்தனை வச்சான்னு வைங்க, அதற்கு அவருக்கு உரிமை இருக்கு. ஏன்னா சொத்து நிறைய இருக்குது, அவரால் இப்ப கடனை அடைக்க முடியல. வஃபாத்தான பிறகு நான் கொடுத்த பத்து லட்சத்தை அதிலிருந்து முதலாவது திருப்பி எடுத்துக் கொள்வேன் என்று நிபந்தனை வைத்தால் அந்த நிபந்தனை வைப்பதற்கு அவருக்கு உரிமையும் இருக்கிறது. வஃபாத்தான பிறகு பத்து லட்சத்தை வாங்கிக் கொள்வதற்கும் உரிமை இருக்கிறது. பல சமயங்கள்ல சட்டம் தெரிவதில்லை, தெரியாததன் காரணமாக பல பிரச்சனைகள். நான் தானே கடன் கொடுத்தேன், நான் தானே கடன் அடைச்சேன், சரியத்தையும் எனக்கு உதவி செய்யக்கூடாதா அப்படிங்கிற கேள்வி. நாம கடன் அடைக்கும் பொழுது எப்படி அடைச்சோம்? உதவி செஞ்சோமா, கடனாக கொடுத்தோமா? அத்தாவுடைய கடனை அடைக்கிறேன், நான் பிறகு எடுத்துக்கொள்வேன்னு சொன்னா அது கடனாக, அத்தாவுக்கு கொடுத்த கடன் அது. இல்லை நாமளாக விரும்பி செஞ்சால் நம்முடைய அன்பளிப்பு விரும்பி செஞ்சது. சட்டம் தெரியாததன் காரணமாக வஃபாத்துக்கு பிறகு பிரச்சனை வரும் பொழுது நான் இருபது லட்சம் கடனை அடைத்திருக்கிறேன், பத்து லட்சம் கடனை அடைத்திருக்கிறேன், எனக்கு ஒன்றும் அதிகமாக கிடைக்கவில்லை ஆனால் மார்க்கம் என்ன செய்யும் அதற்காக?
மார்க்கம் தெளிவாக இருக்கிறது. அதனால விட்டுக் கொடுக்கக்கூடிய மனோநிலை இருக்கும் பொழுது இது மாதிரியான பிரச்சனைகள் பிரச்சனைகள் சண்டை சச்சரவுகள் வராது. பல சமயங்கள் என்ன நடக்கிறது என்று சொன்னால், பெண்களுக்கு சொத்திலே பங்கு கொடுப்பதில்லை, பெண்களுக்கு சொத்திலே பங்கு கொடுப்பதில்லை. மார்க்க ரீதியாக ஆண்களுக்கும் சொத்திலே பங்கு உண்டு. லிர்ரிஜாலி நஸீபும் மிம்மா தரக்கல் வாலிதானி வல் அக்ரபூன் வலின் நிசாஇ நஸீபும் மிம்மா தரக்கல் வாலிதானி வல் அக்ரபூன். யார் யாருக்கு எவ்வளவு கிடைக்கும் என்பதை மார்க்கம் தெளிவாக சொல்லியிருக்கிறது. சொத்திலே பங்கு கொடுக்கக்கூடிய நடைமுறை பொதுவாக பழக்கத்தில் இல்லாமல் போய்விட்டது. பல இடங்களில் அவர்களாக விட்டுக் கொடுத்து விடுகிறார்கள். இப்படி விட்டுக் கொடுக்கக்கூடிய சமயத்தில் ஒருவர் வீட்டில் ஆண்களும் இருக்கிறார்கள், பெண்களும் இருக்கிறாங்க. பொம்பளை பிள்ளைக்கு கல்யாணம் முடிக்கும் போது நகை போட்டுட்டாங்க, சீதனம் செஞ்சிட்டாங்க, அதனால இப்போ வந்து ஆம்பளை பிள்ளைகள் சொத்தை எடுத்துக்கொள்ளட்டும் அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் தான். சட்டம் என்று வந்தால் அதுக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. மார்க்கம் சட்ட ரீதியாக என்ன சொல்கிறதோ அதைத்தான் செய்தாக வேண்டும். நீங்க என்ன வேணாலும் நகை போடுங்க, எவ்வளவு வேணாலும் செலவு செய்யுங்க, ஆணுக்குரிய பங்கு ஆணுக்கு கிடைக்கும், பெண்ணுக்குரிய பங்கு பெண்ணுக்கு கிடைக்கும். ஹயாத்தாக இருக்கும் பொழுது கொடுக்கிறோம் என்றால் அது அன்பளிப்பு. ஆண்களுக்கும் கொடுக்க வேண்டும், பெண்களுக்கும் கொடுக்க வேண்டும். பெண்களுக்கு மட்டும் நகை போடக்கூடாது, ஆண்களுக்கு படிப்புக்காக செலவு செய்யணும், அல்லது மற்ற வகையில் அவருக்கு கொடுக்கணும், ஏதோ ஒரு வகையில கொடுக்கணும். பெண்களுக்கு மட்டும் நம்ம செலவு செஞ்சோம், ஆண்களுக்கு செலவு செய்யலை, அது மார்க்க பார்வையிலே முறை அல்ல. ஆனால் அதே சமயத்தில் கடைசி நேரத்தில் சொத்து பங்கீடு செய்யும் பொழுது பொம்பளை பிள்ளைங்க அவங்களாக என்ன சொன்னாங்க, நாங்கள் நிறைய நகை போட்டு எங்களுக்கு கல்யாணம் முடிச்சுட்டாங்க, எங்களுக்கு சொத்துல பங்கு தேவையில்லை அப்படி அவங்க விட்டு கொடுத்து ஒதுங்கிறது அவர்களுடைய உயர்ந்த தன்மை, அவர்களுடைய உயர்ந்த தன்மை. ஆனால் இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா பல இடங்கள்ல அந்த பிள்ளைங்க விட்டு கொடுத்துட்றாங்க. அந்த பிள்ளைகளுடைய கணவன்மார்கள், மருமகன் வந்து சண்டைக்கு வருகிறார், நீ சொத்துல பங்கு கேட்டுதான் ஆகணும், மார்க்கத்துல வழி இருக்குது, உனக்கு ஒரு பங்கு சொத்துல மார்க்கம் குர்ஆனுடைய பங்கு சரியத்துடைய பங்கை தானே நீ கேட்க போற, ஏன் வேணாங்கிற, நீ கேட்கணும்னு அவருடைய பின்புலத்திலே தூண்டிவிடப்படக்கூடிய நிகழ்வுகள் நிறைய நடக்குது. சரியத்திலே பங்கு இருக்குது, கேட்கறதுக்கு அவளுக்கு உரிமை இருக்குது. ஆனா அவ வேண்டாம்னு சொல்லிட்டா மருமகனுக்கு ஒரு பைசாவுக்கு கூட உரிமை கிடையாது. மாமனாருடைய சொத்துல மருமகனுக்கு ஒரு பைசாவுக்கு கூட உரிமை கிடையாது. அவர் அதை வாங்கவும் முடியாது. மனைவி வாங்கினால் அவருடைய இஷ்டம், விட்டால் அவருடைய இஷ்டம். இதை போய் கணவர் வந்து வற்புறுத்துவதோ, நீ வாங்கித்தான் ஆக வேண்டும், வாங்கிவிட்டுத்தான் வர வேண்டும் என்று வற்புறுத்துவதற்கு இவருக்கு அதிகாரம் இல்லை. எனக்கு இவ்வளவு பேசக்கூடியவர்கள் திருமணத்தின் போது ஏன் பேசக்கூடாது? நகை போட்டு அனுப்புனாங்க, சீதனம் வாங்கினாங்க, அதெல்லாம் வேண்டாங்க, சரீரத்தில் இல்லைங்கன்னு ஏன் சொல்லலை? அப்ப எவ்வளவு சீதனம் வாங்கியிருப்போம், பெண் வீட்டாரிடமிருந்து எவ்வளவு சீதனம் வாங்கியிருப்போம், எவ்வளவு நகை போட்டு அனுப்பியிருக்கிறார்கள், இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், என்னுடைய மனைவி நான் பார்த்துக் கொள்வேன், அவளுக்கு தேவையானதை நான் தான் கொடுப்பது கடமைப்பட்டிருக்கிறேன், ஷரியத் அதைத்தான் சொல்கிறது. ஒரு ஆணின் மீது பொறுப்பு இருக்கிறது, அவளுக்கு படுக்கை வாங்கி கொடுப்பதும், வீடு வாங்கி கொடுப்பதும், சட்டி சாமான்கள் வாங்கி கொடுப்பதும், ஏசி வாங்கி படுக்க வைப்பதும், அல்லது வாஷிங் மிஷின் வாங்கி கொடுப்பதும் எல்லாம் கணவனுடைய பொறுப்பு, மனைவியினுடைய பொறுப்போ மனைவியுடைய வீட்டாருடைய பொறுப்போ அல்ல. அந்த சமயத்தில் அதை யோசிக்கவில்லை, வர்றதையெல்லாம் வாங்கிக்கிட்டாங்க. ஆனா இப்ப சொத்துல அதையும் வாங்கும்.
சீதனம் அப்படிங்கிறது இருக்கிற மாற்று கலாச்சாரம், வெளியிலிருந்து வந்தது. நம்முடைய இஸ்லாமிய கலாச்சாரம் கிடையாது. ஸ்ரீதனம் என்று சொன்னாலே பெண்களுக்கான சொத்துன்னு அர்த்தம். ஏன்னா மற்ற மதத்துல பெண்களுக்கு சொத்து கிடையாது. கல்யாணம் முடிக்கும் போது கொடுக்கிறதா சொத்து. அதுவும் நம்மிடத்திலே நுழைஞ்சிருச்சு. சீதனம்ங்கிற பேர்லையே நுழைஞ்சிருக்குது, வரதட்சணைங்கிற பேர்லையே நுழைஞ்சிருக்குது. இதுவெல்லாம் மற்ற மதத்தினுடைய கலாச்சாரம், நம்முடைய கலாச்சாரமே கிடையாது. மனைவிக்கு பெண்ணாக இருப்பவளுக்கு எந்த பணத்தையும் வரதட்சணையோ சீதனத்தையோ கொடுக்க வேண்டிய கட்டாயம் இல்லை. எல்லாமே கணவனுடைய பொறுப்பு. அவன் தான் மகர் கொடுக்க வேண்டும். கொடுத்த மகரை கூட திருப்பி கேட்கறதுக்கு உரிமை கிடையாது. ஆனா போட்ட நகை எப்படி கேட்க முடியும் கணவன்? மார்க்கம் தெளிவாக இருக்குது. இது மாதிரியான சமயங்களை விட்டுக் கொடுக்கக்கூடிய சமயத்திலே மகள் விட்டுக் கொடுக்கிறாள் என்றால் மகளுடைய கணவர் வம்புக்கு வர தேவையில்லை. விட்டுக் கொடுப்பதினால் சொத்து ஹலாலாகிறது. வீட்டில் உள்ள பெண்கள் பரவாயில்லை, எங்களை கல்யாணம் முடிச்சாங்க, நகை போட்டாங்க, நீங்களே வச்சுக்கோங்கப்பா அப்படின்னு சாதாரணமாக விட்டுக் கொடுத்து விட்டால் அவருடைய சொத்து ஹலாலாயிரும். இல்லை எங்களுக்கு தந்துதான் ஆகணும், இல்லை நாங்கள் தரமாட்டோம், பிரச்சனை அது எதுன்னு போய் அவங்க வந்து அவங்களுக்கு போகக்கூடிய பங்கை கொடுக்காம எடுத்துக்கிட்டாங்கன்னா வாழும் காலமெல்லாம் அவர்கள் ஹராமான சொத்தை அனுபவிப்பார்கள். ஒரு வீடு ஹராமான பணத்தை கொண்டு, ஹராமான வருமானத்தை கொண்டு ஒரு வீடு வாங்கப்பட்டால் அந்த வீட்டில் குடியிருக்கும் காலமெல்லாம் பாவம் எழுதப்பட்டுக் கொண்டே இருக்கும். ஆமாம், நாமாகவே நமக்கு வர வேண்டிய சொத்து வந்தால் பரவாயில்லை, அடுத்தவர்களுடைய சொத்தை நாம் அபகரித்துக் கொண்டால், அவர்களுடைய சொத்துக்களை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் அதை அனுபவிக்கும் காலமெல்லாம் ஆமால் நாமாவிலே பாவம் எழுதப்படும். நம்முடைய காலத்தில் மட்டுமல்ல, வாழையடி வாழையாக நஸ்லம் பாத நஸ்லின் சந்ததி சந்ததியாக அதை அனுபவிப்பார்கள் என்றால் சந்ததி சந்ததியாக பாவங்கள் எழுதப்படும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பொருளாதாரம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. நம்முடைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் நாங்கள் சட்டப்படிதான் தீர்ப்போம் என்று சொன்னால் எல்லா விஷயத்திலும் அப்படி செய்யணும். நமக்கு சாதகமாக இருப்பதில் மட்டும் சட்டம். நிக்காஹுடைய சமயத்தில் என்ன வந்தாலும் வரட்டும், எவ்வளவு வந்தாலும் வரட்டும். பாருங்க, திருப்பூர்ல நினைக்கிற ஒரு கல்யாணம் நடந்துச்சு. ஒரு பெரிய திருப்பூர்ல உள்ள படியன் தொழிலதிபர் தன்னுடைய மகளுக்கு திருமணம் முடித்து கொடுத்தார். வெறும் எழுபத்தி எழுபத்தெட்டு நாள் தற்கொலை செஞ்சிட்டார். என்ன பிரச்சனை? ஐநூறு பவன் நகை போடுவேன்னு சொன்னாரு, முந்நூறு பவன் நகை போட்டிருக்கிறாரு, இன்னும் இருநூறு பவன் போடல. அதுல வந்த பிரச்சனை. எவ்வளவு பெரிய கொடுமை இது! முந்நூறு பவன் போடப்பட்டு இருநூறு பவன் போடப்படாமல் பெரிய செல்வந்தர்கள் பெரும் தற்கொலை செய்து கொண்டது. அதுவெல்லாம் கடந்த நாட்களில் மீடியாக்களே பரவலாக வந்தது. சரியத்தினுடைய சட்டம் என்றால் எல்லா விஷயத்திலும் ஃபாலோ பண்ணணும். நிக்காஹ் முடிப்பதிலிருந்து பிறந்ததிலிருந்து எல்லா விஷயத்திலும் எனக்கு வர வேண்டியது மட்டும்தான் எனக்கு, நான் சம்பாதிச்சதுதான் எனக்கு, என்னுடைய மனைவி வீட்டாரிடமிருந்து நான் வாங்கக்கூடாது, வேண்டாம் என்று சொல்ல வேண்டும். அவர்களாக விரும்பித்தான் கொடுக்குறாங்க, அவங்க பிள்ளைக்கு தான் கொடுக்குறாங்க. இதுவெல்லாம் நாம செய்கிற சப்பை கட்டுகள்.
விரும்பி கொடுக்கிறாங்க என்பது தனி விஷயம். அது அவர்களாக விரும்பி செய்கிறது, அது ஹலால் தான், ஹராம் இல்லை என்பது வேறு விஷயம். ஆனால் நாமே அதை சப்பை கட்டு கட்டி அவர்களிடத்திலிருந்து வாங்குவதற்கு முயற்சி செய்தால் அது எப்படி ஹலால் ஆக முடியும்? அப்படியானால் சொத்து விஷயத்திலும் விட்டுக் கொடுப்போம். எல்லா விஷயத்திலும் விட்டுக் கொடுப்போமேயானால் நம்முடைய அண்ணன் தம்பியுடைய சொத்து, நம்முடைய அக்கா தங்கச்சியுடைய சொத்து அவர்கள் ஹலாலான முறையில் அனுபவிக்க வேண்டும் என்கிற ஒரு சிந்தனையைத்தான் உருவாக்க வேண்டுமே தவிர, மற்றவர்களுடைய சொத்துக்களையும் வருமானத்தையும் நம்பின் காரணமாக அதை ஹலா ஹராமாக்கிவிட்டு தொடர்ந்து அது பாவத்திற்கு காரணமாக ஆக்கிவிடுவது இருக்கிறதே, அது உறவு முறையை வெகு சீக்கிரத்திலே முறித்துவிடும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பாதுகாத்தருள்வானாக. எல்லா விதமான ஹராமான வருமானங்களை விட்டு நம்மை பாதுகாத்தருள்வானாக. நம்முடைய பொருளாதாரத்தை, நாம் சாப்பிடக்கூடிய உணவை ஒவ்வொரு ரூபாயையும் அல்லாஹ் ஹலாலாக்கி அருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.